கணித்தமிழ் மாநாடு வர பிப்ரவரி எட்டு ஒன்பது பத்து சென்னையில் வந்து சென்னை வர்த்தக மையத்தில் நந்தம்பாக்கத்தில் நடக்குது. உலகமெல்லாம் இருந்து செயற்கை நுண்ணறிவு, தமிழ் தொழில்நுட்பம் சார்ந்து நிறைய அறிஞர்கள் வந்து கலந்துரையாடுறாங்க, அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். தொண்ணூற்றி ஒன்பதுலன்னு நினைக்கிறேன் தமிழ் இணைய மாநாடு ஒன்று ரொம்ப பெருசாக வந்து நடந்துச்சு. கலைஞர் அவர்கள் வந்து அதை முன்னெடுத்து பண்ணாங்க. தமிழ் எழுத்துக்கள் எப்படி கணி கணினியில் இருக்கணும், தமிழ் தட்டச்சு பலகை எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து இணையத்துக்காகன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ உலகம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ இணையம் வந்து அதை தாண்டி இப்போ செயற்கை நுண்ணறிவு வந்து ஆஹ் கோலோச்சிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் மொழியும் செயற்கை நுண்ணறிவும் எப்படி ஒன்னோட ஒன்று சேர்ந்து ஆஹ் செயல்படணும் அப்படின்றதுக்கு வந்து தமிழ்நாடு ஒரு முன்னோடியா இருந்து ஆஹ் நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. எப்படி இதை செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு உலக நாடுகள் கூட வெவ்வேறு பல்கலைக்கழகங்கள் கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இதை ரொம்ப ஒரு ஒரு சிறப்பான முறையில கொண்டு வராங்க. ஆஹ் அரசுக்கும் ஆஹ் தமிழிணைய கல்விக் கழகத்துக்கும் இது தொடர்பாக பணியாற்றிட்டு இருக்கிற ஆஹ் தகவல் தொழில்நுட்ப துறைக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது தமிழுக்கும் தமிழ் கணினிக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆஹ் மாநாடா இந்த மாநாடை நான் பார்க்குறேன்.